மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று மார்ச் 25ஆம் தேதி இரவு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். சுமார் 1 மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இது நேற்று நடந்த விஷயம். அது பற்றி நேற்றைய டிஜிட்டல் திண்ணையிலே இதனுடைய காரண காரியங்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். இன்று காலை, அதாவது மார்ச் 26ஆம் தேதி காலை எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் இருந்து புறப்படும் போது செய்தியாளர்களிடம் இந்த சந்திப்பு எதற்காக என்று ஒரு விளக்கம் கொடுத்தார். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகள் பற்றி தான் amitshahவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது, அதற்காகத்தான் இந்த சந்திப்பு, இதில் கூட்டணி என்ற பேச்சே இல்லை என்று amitshah சந்திப்பு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு அரசியல் அரங்கில் விவாதமாகி இருக்கிறது. சரி, இந்த வீடியோவில் நாம் மூன்று பாகங்களாக பார்ப்போம். ஒன்று, amitshah கூப்பிட்டவுடன் எடப்பாடி பழனிசாமி எதற்காக விரைந்து டெல்லி சென்றார், ஒன்று. இரண்டாவது, அந்த சந்திப்பில் என்னதான் நடந்தது. மூன்றாவது, இந்த சந்திப்பில் பேசப்பட்ட விஷயங்கள், அரசியல் ரீதியாக பேசப்பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளுக்காகத்தான் இந்த சந்திப்பை நடத்தினோம் என்று எடப்பாடி பழனிசாமி வெளியே சொல்வது ஏன்? இந்த மூன்று கேள்விகளுக்கு இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பதில் தேடுவோம். முதலில், amitshah அழைத்தவுடன் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றது ஏன்? 2023இல் கூட்டணி முறிந்துவிட்டது. அதன் பிறகு பல்வேறு சந்தர்ப்பங்களில் amitshahவே சென்னைக்கு வந்திருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் amitshahவை சந்திக்க வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். amitshah தன்னை தேடி, அதாவது சென்னையோ மாநிலத்தின் வேறு சில நகரங்களுக்கோ வந்தபோது கூட எடப்பாடி பழனிசாமி தன்னை அழைத்த போதும் amitshahவை சென்று பார்க்கவில்லை, பார்க்க மறுத்துவிட்டார். ஆனால் இப்போது amitshah அழைத்தவுடன் டெல்லிக்கு சென்று அவரை சந்தித்தது ஏன் என்ற இந்த ஒரு கேள்வி முக்கியமானது. சந்திப்பில் என்ன நடந்தது என்று அறிந்து கொள்வதற்கு முன்பாக amitshah கூப்பிட்டவுடன் எடப்பாடி பழனிசாமி விரைவாக சென்றது ஏன் என்பதற்கான பதிலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பதில் என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்பு நடந்த இன்னொரு முக்கியமான சந்திப்பு. யார் யாரை சந்தித்தார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமியின் மகன் திரு மிதுன் அவர்கள் திரு விஜய் அவர்களை ஒரு வாரத்துக்கு முன்பு சந்தித்து பேசியிருக்கிறார். அதாவது அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன என்ற தகவல் கடந்த சில மாதங்களாகவே உலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடியுடைய மகன் மிதுனும் விஜயும் 1 to 1 அமர்ந்து சில முக்கியமான உரையாடல்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த உரையாடலில் மிதுன் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்படி இப்படி இருக்கு என்று சில விஷயங்களை எடுத்து வைத்திருக்கிறார். அப்போது விஜய் அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை ரொம்ப ஓப்பனாக எடுத்து சொல்லியிருக்கிறார். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சந்திப்பில் விஜய் மிதுன் இடையிலான இந்த சந்திப்பில் அதிமுகவுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இடையில கூட்டணி அமைய வேண்டும் என்று முயற்சிக்கிற ஆதவ் அர்ஜுனா கூட அப்போது அவர்களோடு இல்லை. அதாவது அந்த சந்திப்பு நடந்த இடத்தில் அவர் இல்லை. இப்படிப்பட்ட அந்த சந்திப்பில் விஜய் அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை எடுத்து கூறியிருக்கிறார். அது மிக அதிகபட்சமாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, விஜய் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். நான் ஜனநாயகன் பட ஷூட்டிங் முடிந்த பிறகு எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. நான் முழுக்க முழுக்க மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறேன். அப்போது மக்களை சந்திக்க போகிறேன். மக்களை சந்தித்து விட்டு வந்து ஒரு 6-7 மாதங்கள் நான் முழுக்க முழுக்க மக்களோடு தான் இருக்க போகிறேன். அதன் பிறகு ஜனவரி மாதத்தில் நான் என்னோட இறுதி முடிவை சொல்கிறேன், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க என்று விஜய் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுனிடம் நேருக்கு நேராக சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள். இது உடனடியாக எடப்பாடி கவனத்துக்கு வந்ததும் இனியும் விஜயை நம்பி நாம் காத்திருக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு அவர் வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள். அந்த சூழ்நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு அழைப்பு, அமித்ஷாவிடமிருந்து அழைப்பு வந்ததும் உடனடியாக டெல்லி சென்றிருக்கிறார். இதுதான் அவர் அழைத்தவுடன் டெல்லி சென்றதற்கான முதன்மை காரணம் என்று சொல்கிறார்கள். சரி, அடுத்தது அந்த மீட்டிங்கில் என்ன நடந்தது? amitshah எடப்பாடி மீட்டிங்கில் என்ன நடந்தது? இரவு 8:15 மணி அளவிலே அமித்ஷாவுடைய வீட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி தன் காரில் செல்கிறார். அதன் பிறகு அதற்கு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் amitshah நாடாளுமன்ற பணிகளை முடித்துவிட்டு அவரது வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதன் பிறகும் சில ஆலோசனைகள் அமித்ஷாவுடைய இல்லத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் சில நிமிடங்கள் Edappadi Palaniswami, Velumani, CV Shanmugam, KP Munusamy உள்ளிட்டோர் அங்கேயே அமித்ஷாவுடைய இல்லத்திலேயே ஒரு அறையில் காத்திருக்கிறார்கள். அந்த அதிகாரிகளுடனான சில முக்கிய சந்திப்புகளை முடித்துவிட்டு amitshah 8:45 மணி வாக்கில் எடப்பாடி பழனிசாமியை அந்த அறையிலே, அவரது வீட்டிலே இருக்கிற அறையிலே சந்திக்கிறார். amitshah மிகவும் மகிழ்ச்சியாக இவர்களை வரவேற்றிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தான் சற்று இறுக்கமான முகத்தோடு அப்போது இருந்திருக்கிறார் என்கிறார்கள். இதை உணர்ந்து கொண்ட amitshah, எப்படி இருக்கீங்க, கட்சி பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்றெல்லாம் அந்த இறுக்கத்தை தணித்து ஒரு சுமூகமான சூழலை உண்டாக்கியதே amitshah தான் என்று சொல்கிறார்கள். அப்புறம் தான் நம்ம 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டோம். ஆனால் 2024 நம்ம அந்த கூட்டணி அமைக்க முடியல. 2021 நான் சென்னை வந்தப்ப நாமெல்லாம் உட்கார்ந்து பேசும்போது நான் சில ஆலோசனைகள் சொன்னேன். அதுக்கு நீங்கள் சில பதில்கள் சொன்னீங்க. அதை பண்ண முடியாத சில காரணங்களை நீங்கள் சொன்னீங்க. அது அப்படியே போயிடுச்சு. 2024 நாம் கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக ஒரு முடிவெடுத்தீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இனி 2026 நாம் ஒற்றுமையாக இருக்கணும். நாம் ஒன்றா இருந்தால் தான் மீண்டும் திமுக அங்கே ஆட்சி வராமல் நாம் தடுக்க முடியும். 2021 2024 நாம் பேசியிருந்தவற்றை செயல்படுத்தி இருந்தாலே இப்போ திமுக ஆட்சியில் இருந்திருக்காது. 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் நம்ம கூட்டணி சில எம்பிக்களை வெற்றி பெற்றிருக்கோம். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நமக்கு சில எம்பிக்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அது இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி ஒரு சூழல் 2026 வந்துடக்கூடாது, அதனால தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டு பேசுகிறேன் என்று சொல்லி சில முக்கியமான விஷயங்களை விவாதித்திருக்கிறார். அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் அதிமுகவிலிருந்து மனக்கசப்பு காரணமாக பிரிந்து போன OPS, TTV மற்றும் சசிகலா இவர்களெல்லாம் பற்றியும் அந்த பேச்சு ஓடி இருக்கிறது. அமித்ஷாவுடைய இந்த கோரிக்கையினுடைய அடிநாதம் என்னவென்றால், ஒரு சிறு பங்களிப்பு என்றால் கூட அதை நாம் விட்டுவிடக்கூடாது. அவங்களுக்கு 2% தானே, அவங்களுக்கு 2.5% தானே, இவங்களுக்கு 3% தானே என்று நாம் அவர்களை பாய்காட் பண்ண வேண்டாம். அனைவரையும் அரவணைத்து நாம் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை பழையபடி வலிமையாக ஆக்கணும், அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் என்று amitshah எடப்பாடி பழனிசாமியிடமும் மற்றவர்களிடமும் கூறியிருக்கிறார். அப்போது அதிமுக MP Thambidurai சில விஷயங்களை எடப்பாடியிடம் பேசி இவர் தமிழில் சொல்ல அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து அமித்ஷாவிடம் எடுத்துரைத்திருக்கிறார். இப்படி இந்த உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை பார்த்து, தம்பி அந்த பேப்பர் எடுங்க என்று சொல்கிறார். அப்போது வேலுமணி தன் பையிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து அதை எடப்பாடியிடம் கொடுக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதை அமித்ஷாவிடம் அளிக்கிறார். amitshah அந்த பேப்பரை எடுத்து அதில் சற்று ஒரு பட்டியல் போல இருந்த அந்த பேப்பரை எடுத்து படிக்கிறார். அது படித்து ஓகே ஓகே நம்ம பார்த்துக்கலாம் என்று சொல்கிறார். இது என்ன பட்டியல் என்றால், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசில் இப்போது இருக்கிற அமைச்சர்கள் யார் யார் எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க, இதை வந்து எங்கெங்கே வச்சிருக்காங்க, இவங்க வந்து இந்த பணத்தை எப்படி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்த போகிறாங்க என்பதெல்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் விரைவாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது நாம் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு அது ஒரு ஏதுவாக இருக்கும். நம்முடைய பலம் அதை அதிகப்படுத்துதல் என்பதை விட எதிரியை பலவீனப்படுத்துதல் என்பதும் அரசியலில் முக்கியமானது. அந்த அடிப்படையில் இதை நீங்கள் பண்ணணும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் அந்த ஒருங்கிணைந்த NDA என்று amitshah சொல்கிற வலியுறுத்துகிற அதிலே எந்தெந்த கட்சிகள் இருக்கின்றன என்று நாம் விசாரித்தோம். அதிலே அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், மேலும் இப்போது NDAவிலே இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது திரு ஜான் பாண்டியன், புதிய தமிழகம், டாக்டர் கிருஷ்ணசுவாமி, AC Shanmugam, IJK அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இவையெல்லாம் சேர்த்து அமித்ஷாவுடைய அந்த பட்டியலில் நாம் தமிழர் கட்சியும் இருந்திருக்கிறது. சீமான் தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியையும் NDAவில் இருக்க வேண்டும், அந்த கட்சியும் NDAவில் இருக்க வேண்டும் என்று amitshah அந்த அவர் வைத்திருந்த குறிப்பில் அந்த கட்சிகளின் பட்டியலில், அதாவது தமிழ்நாட்டில் NDAவில் எந்தெந்த கட்சிகள் இருக்க வேண்டும் என்று amitshah வைத்திருந்த அந்த பட்டியலில் அதிமுக நிர்வாகிகளிடம் amitshah வலியுறுத்திய அந்த பட்டியலில் நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது என்கிறார்கள். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் உற்று கவனித்து வருகிறது என்பதை இங்கே இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் அவ்வப்போது சொல்லி வந்தார்கள். இந்த நிலையில் நேற்று நடந்த இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டில் அமையவிருக்கும் NDAவில் நாம் தமிழர் கட்சியும் இருக்க வேண்டும் என்பதுதான் amitshah வுடைய விருப்பம், amitshah வுடைய அஜெண்டா என்று சொல்கிறார்கள். இந்த சந்திப்பு முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி, amitshah இருவர் மட்டும் 10 நிமிடங்கள் இவர்களெல்லாம் இல்லாமல், அதாவது KP Munusamy, Velumani, CV Shanmugam உள்ளிட்ட இவர்கள் யாரும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியும் amitshah வும் மட்டும் இருவர் மட்டும் தனியாக 10 நிமிடங்கள் சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். இதுதான் நேற்று இரவு amitshah வுடைய இல்லத்திலே நடந்த விஷயங்கள் என்று சொல்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி amitshah வீட்டுக்கு போகும்போது ஒரு கார், வெளியே வரும்போது இன்னொரு கார், அவர் டெல்லியில் நேற்று இறங்கியதும் ஏர்போர்ட்டிலிருந்து சென்றது ஒரு கார். இப்படி கார்களை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வியையும் டெல்லி பத்திரிகையாளர்கள் சுவாரஸ்யமாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் amitshah எடப்பாடி சந்திப்பிலே நடந்த விஷயங்கள். ரைட்டு, இவ்வளவு பேசியிருக்காங்க. அப்போ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் இருந்து சென்னைக்கு புறப்படும் போது செய்தியாளர்களை சந்திக்கிறார். எல்லாரும் கூட்டணி பற்றி பேசுனீங்களா, கூட்டணி பற்றி பேசுனீங்களா என்று கேட்டபோது, இப்போது கூட்டணி பற்றி பேசவே இல்லை, தமிழ்நாட்டின் மக்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதித்தோம், தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு அளிக்க வேண்டிய நிலுவையிலே இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தினோம், 100 நாள் வேலை திட்டம், PMST school இது சம்பந்தமான நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அது மட்டுமல்ல, இருமொழி கொள்கை என்பது நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் பின்பற்றப்பட்டு வரும் அந்த மொழிக் கொள்கை, அது பற்றி நாங்கள் வலியுறுத்தினோம். அது மட்டுமல்ல, டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையில் பாதிப்பு எதுவும் ஏற்படாத வகையில் இப்போது இருக்கிற அந்த நிலைமையே மீண்டும் தொடர வேண்டும் என்பதை வற்புறுத்தினோம் என்று மக்கள் பிரச்சனைகளுக்காகத்தான் amitshah வை சந்தித்தோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி வேற எதுவும் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் கூறினார். திருப்பி அங்கேருந்து வந்து சென்னை விமான நிலையத்தில் இறங்கிய பிறகு, நான் ஏற்கனவே டெல்லியிலே சொல்லிட்டேன், இதுக்கு மேலே என்ன விளக்கம் கொடுக்கிறது என்று அதையே மீண்டும் அவர் வற்புறுத்தினார். சரி, மக்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டுமென்றால் அது குறித்து முறையாக அதிமுக தலைமை கழகம் சார்பில் ஒரு முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டு நமது மாநிலத்தின் இந்தந்த பிரச்சனைகளுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இத்தனாம் தேதி நாடாளுமன்றத்தில் அல்லது மத்திய உள்துறை அமைச்சருடைய அலுவலகத்தில் சென்று அவரை சந்திக்கப் போகிறார் என்று முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு வெளியிடலாமே, என்னென்ன பிரச்சனைகளை என்று அதிலேயே அவர் சொல்லியிருக்கலாமே. இப்படி திடீரென கிளம்பி நீங்கள் பின்னாடி வாங்க என்று வேலுமணியையும் KP முனுசாமியும் நீங்கள் பின்னாடி வாங்க என்று வர சொல்லிவிட்டு திடீரென கிளம்பி சென்று amitshah வை இரவு 8:30 மணிக்கு மேல் சந்தித்து 9:30 மணிக்கு மேல் வரைக்கும் பேசி மக்கள் பிரச்சனையா இப்படி திடீரென பேசுகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மக்கள் என அனைத்து தரப்பிலும் இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் கூட்டணி விஷயமாக பேசினோம் என்று சொல்வதற்கு அவருக்கு என்ன தயக்கம்? இதற்கு பதில் என்னவென்றால், ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்ததால் தான் தோற்றோம் என்று முதன் முதலில் சொன்னார் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam. ஆனால் அவர் இன்று அந்த நிலைப்பாட்டில் மாற்றமடைந்து இப்போது அமித்ஷாவுடன் எடப்பாடி நடத்திய சந்திப்பில் அவரும் இருக்கிறார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு கூட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக விமர்சித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் நம்ம திடீரென அமித்ஷாவை சந்திக்கிறோம், வெளியே வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கட்சிக்கென ஒரு சில நிர்வாக ரீதியான கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. சென்னை வந்து அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இதையெல்லாம் கூட்டி முதலில் கட்சி நிர்வாகிகளிடம், ஏனென்றால் KP Munusamy அடிப்படையில் பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டவர். இந்த நிலையில்தான் ஏற்கனவே பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்து அதன் பிறகு மாறிய CV Shanmugam இப்போது வரை பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கக்கூடிய, பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய KP Munusamy பாஜக கூட்டணி வேண்டும், பாஜக கூட்டணி இருந்தால்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் என்று இப்போது வரை வலியுறுத்தி கொண்டிருக்கிற SP Velumani என பாஜக வேண்டும் வேண்டாம் என்று சொல்கிற எல்லாரையும் கலந்து அழைத்து கொண்டுதான் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அந்த வகையில் இது சம்பந்தமாக கட்சிக்குள் நம்ம திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டால் உடனடியாக அடுத்து இங்கே ரெண்டு பேர் அதுக்கு எதிராக பேசக்கூடும். ஏனென்றால் அதிமுகவில் இப்போது நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. எனவே சென்னைக்கு வந்து கட்சியின் நிர்வாகிகளை முறைப்படி கூட்டி ஆலோசித்து கூட்டணியிலிருந்து விலகுவதற்கே நாம் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி முறைப்படி அறிவித்த கட்சி அதிமுக. இந்த நிலையில் மீண்டும் அந்த உடைந்த கூட்டணி சேரும்போது அதற்கு கட்சி ரீதியான முறையான நடைமுறைகளை பின்பற்றி அதன் அடிப்படையில் தான் முடிவெடுக்க வேண்டும். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக இதை போட்டு உடைக்கவில்லை. இது ஒன்றும் இந்த பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்குற விஷயம் இல்லை. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது. இப்போதே நாம் கூட்டணியை உறுதி செய்து ஒரு அறிவிப்பை அங்கே வெளியிட்டால் அது கட்சிக்குள்ளே ஏற்கனவே பாஜக மீதான அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது மேலும் ஒரு கலக குரலை எழுப்புவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடக்கூடும் என்பதால் தான் சற்று அடக்கி வாசித்து அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமோ அல்லது செயற்குழு கூட்டமோ விரைவில் நடக்கப் போகிறது. அதிலே விவாதிக்கப்பட்டு அந்த விவாதத்துக்கு பிறகு இந்த முடிவை எடுத்து அறிவிப்பார்கள். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது கூட்டணி பிரச்சனை அல்ல, மக்கள் பிரச்சனைகள் தான் என்று பேட்டி கொடுத்ததற்கு காரணம் இதுதான் என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.